உங்களுக்கு ஜீசஸ் பிடிக்குமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா பிடிக்கும்.
ஜீசஸ் பிடிக்குமா?
பிடிக்கும் சார்.
உங்களுக்கு ஜீசஸை பிடிக்குமா?
எஸ் பிடிக்கும்.
ஜீசஸ் பிடிக்குமா?
எஸ் சார், பிடிக்கும். பிடிக்கும் சார்.
Happy Independence Day. நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேனா நம்ம என்ன நினைப்போம்? கொடி ஏற்றுவாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, ஸ்கூல் லீவ் விடுவாங்க, இல்லை கவர்மெண்ட் ஹாலிடே வரும். ஆனால் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே வரதுக்காக எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க, எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் தியாகம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரியாது. நம்ம என்னைக்குமே ஆர்மி பீப்புளை வந்து பெருசாக மதிக்கிறது கிடையாது. நம்ம ஒரு படம் ரிலீஸ் ஆனால் அந்த படத்தோட ஹீரோவுக்கு கட் அவுட் வைப்போம், பாலாபிஷேகம் பண்ணுவோம். அது தப்பு ரைட் நான் சொல்ல வரல. அரசியல்வாதிங்களுக்கு வந்து செலவு வைப்போம், ஸ்போர்ட்ஸ் மேனை வந்து நம்ம வந்து அவங்களுக்காக வந்து அவங்க போஸ்டர்ஸ்லாம் ரூம்ல ஒட்டுவோம், தப்பு கிடையாது. ஆனால் எல்லாத்துக்கும் மேல இவங்க தான் உண்மையான ஹீரோஸ். ஏன்னா இன்னைக்கு இவங்க இவங்க லைஃப்பை தியாகம் பண்றதுனால தான் நம்ம உயிரோடவும் நிம்மதியாகவும் சந்தோஷமா இருக்கிறோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், when it comes to army, Hindu, Christian, Muslim அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. பேட்ரியாட்டிசம்ன்றது வேற, ஃபேனட்டிசம்ன்றது வேற. அது நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன் ஜாதி, ஏன் மதம், இவன் ஹிந்து, இவன் கிறிஸ்டியன், இவன் முஸ்லிம். ஒரு ஆர்மியில ஹிந்துவும் இருப்பாங்க, கிறிஸ்டியனும் இருப்பாங்க, முஸ்லீமும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் இருக்காது. Because united we stand, divided we fall. இது வந்து ஆர்மிக்கு மட்டும் கிடையாது. ஒரு குடும்பத்திலையும் நமக்குள்ள ஒத்துமை இருக்கணும், ஒரு வேலையிலையும் நமக்குள்ள ஒத்துமை இருக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து ஹிந்து இருப்பாங்க, கிறிஸ்டியன் இருப்பாங்க, முஸ்லீம் இருப்பாங்க. நமக்குள்ள எந்த ரெஸ்பெக்ட் ஈச் அதர். நான் தான் பெரியவன், என் மதம் தான் பெருசு, நான் சொல்றேன் கரெக்ட், அப்படி கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் மதிக்கிறது தான் உண்மையான அன்பு. அந்த அன்பை தான் ஜீசஸ் சொல்றாரு. அண்ட் மோரோவர், இப்போ இது வந்து சர்ச்சஸ்ல கூட நான் சொல்லுவேன், நான் ஆர்சி, நான் பென்டகாஸ்ட், நான் வந்து சிஎஸ்ஐ அப்படின்னு division. Again I tell you, united we stand, divided we fall. நம்ம எப்ப பிரியிறோமோ அப்ப எனிமி உள்ள வந்துருவான். அது நாடா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, அது ஆலயமா இருந்தாலும் சரி. ஸோ இன்னைக்கு இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு உண்மையான சோல்ஜர்ஸோட விஷயத்தை நம்ம வாங்க போறோம். அவங்களோட லைஃப் ஸ்டைல கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க போறோம். ரெண்டாவது, நீங்க எந்த ஹீரோ, சினிமா ஹீரோ உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், இல்ல உங்களுக்கு எந்த ஊழியக்காரங்க, பெரிய பெரிய ஊழியக்காரங்களையும் சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் மேனை பிடிச்சிருக்கலாம், அரசியல்வாதை பிடிச்சிருக்கலாம், நான் தப்பு சொல்லல. ஆனா உங்களுக்காக உயிரை தியாகம் பண்ற உண்மையான ஹீரோஸை பாருங்க. அவங்க அப்பா, அம்மா, குழந்தை குட்டிங்க, அவங்களோட அக்கா தங்கச்சிங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எந்த விதமான ஃபெசிலிட்டிஸும் இல்லாம பேசிக்கா அவங்க வந்து கஷ்டப்படுறது எல்லாமே நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணுன்றதுக்காக அவங்க இன்னைக்கு அவங்க உயிரை விடுறதுக்கு நிறைய பேர் உயிரை விட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் இன்னைக்கு உயிரை விடுறாங்க, நாளைக்கு நமக்கு உயிரை விடுவாங்க. ஏன் தெரியுமா?
அவங்க இந்தியன், அவங்க நம்மளை பிரிச்சு பார்க்கறது இல்லை. ஆனால் நீங்க தயவு செய்து அவங்கள மதிங்க. இந்த ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? வீடியோக்குள்ள போவோம்.
200 வருஷமா அதாவது ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ் எம்பையரோட கிளச்சஸ் அவங்களோட பிடியில நம்ம இருந்தோம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்தை நம்ம வந்து விவரிக்க முடியாது. அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு கொடுமைகள். பைபிள்ல வந்து இஸ்ரேலர்களை எகிப்தியர்கள் கொடுமைப்படுத்தினாங்கல்ல, இந்த மாதிரி ரொம்ப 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 அடிச்சு துன்புறுத்தி அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து வெளியே வரத்துக்கு அந்த காலத்துல எத்தனையோ ராஜாக்கள், பெரிய பெரிய ராஜாக்கள், சிற்றரசர்கள் எல்லாருமே போராடி இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா, இல்ல சவுத் இந்தியா நார்த் இந்தியா அப்படிலாம் கிடையாது, எல்லாமே. நீங்க நம்ம சவுத் இந்தியால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இருக்காங்க. நம்ம தமிழர்கள் பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னதுரை, ஊமைத்துரை, புலித்தேவன். அதுக்கப்புறம் நீங்க ராணிகளை பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார், அப்புறம் ஃபுல்லாவே நம்ம வந்து இதுல வந்து மதத்தையோ ஜாதியோ பாஷையோ வச்சு நம்ம பிரிக்க முடியாது. ஜான்சி கி ராணி, முஸ்லிம் ரூலர்ஸ் லைக் திப்பு சுல்தான், ஹைதர் அலி, இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போலாம், சொல்லிட்டே போலாம். இவங்க இத்தனை பேர் எதிர்த்து போராடி அவங்க உயிரை விட்டுருக்காங்க. எதுக்காக? நம்ம இந்தியா, நம்ம பாரத்தை அவங்க கையில இருந்து மறுபடியும் சுதந்திரத்தை வாங்கணுன்றதுக்காக. சோ மன்னர்கள் காலம் போய் அதுக்கு அடுத்த காலகட்டங்கள்லயும் நிறைய பேர் போராடி இருக்காங்க. நம்ம எல்லார் பேரும் சொல்ல முடியாது, ஏகப்பட்ட பேர். இப்போ நம்ம யாரு சுபாஷ் சந்திர போஸ் சொல்றதா, மகாத்மா காந்தியை சொல்றதா, இல்லைன்னா வந்து பகத்சிங்கை சொல்றதா, இப்படி சொல்லிட்டே போலாம். கொடிய காத்த குமரன், திருப்பூர் குமரன், கப்பல் ஓட்டிய தமிழன், வஉசி, இந்த மாதிரி நம்ம பாரதியார். ஸோ பாரதியார் வந்து கவிதையாலேயே வந்து நம்ம போராட்டத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே அடிபட்டிருக்காங்க, உதப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டது நம்மளோட சுதந்திரத்துக்காக தான். அந்த சுதந்திரம் நம்மளுக்கு இன்னைக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு. நம்ம அதோட அருமை நம்மளுக்கு தெரியுமான்னு நம்மளுக்கு தெரியல, கண்டிப்பா தெரியலன்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை தான் நம்ம கம்பேர் பண்ணிப்போம். நான் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல வரல. பட் அவங்க இந்த ஊருக்குள்ள புகுந்ததை எப்படி புகுந்தாங்கன்னா, உள்ள வந்து ட்ரேடிங், நாங்க ட்ரேட் பண்றோம் அப்படின்னு உள்ள புகுந்தாங்க. உள்ள புகுந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள பிரிவினை உண்டாக்குனாங்க. நம்ம ஆளுங்களே நிறைய பேர் நம்ம ஆளுங்களை காட்டி கொடுத்தாங்க. நம்ம ஆளுங்களை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்படிதான் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து டோட்டலா இந்தியாவை கேப்சர் பண்ணது. அதுக்கப்புறம் அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்க. அவங்களை கொண்டு போய் வந்து அந்தமான் ஜெயில் பத்தி எல்லாம் நீங்க வந்து கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு கஷ்டம். அதாவது கப்பலோட்டி தமிழர்னா அவ்வளவு பணக்காரு. அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து கப்பல் வச்சிருக்க டைம்ல நான் ஒரு கப்பல் வாங்குறேன், நான் சொல்ற அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கப்பலை வாங்கணும்னா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த கப்பலை வாங்கினவர் எல்லாம் பண்ணி கடைசியில் 5 பைசா இல்லாம இறந்து போனாங்க. எதுக்காக? இந்த நாட்டுக்காக. இந்த நாட்டு மேல அவங்க வச்சிருந்த அன்பு, இந்த நாட்டுக்காக அவங்க பண்ண தியாகம், அதை நம்ம தினம் நினைக்கிறோமோ இல்லையோ, இன்னைக்கு ஒரு நாளாக நம்ம நினைச்சே ஆகணும். ஒரு சொட்டு கண்ணீரை தான் அவங்களுக்காக விடணும், அவங்களுக்காக நம்ம நன்றி சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னர் காலங்களிலேயே ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு பிரிவு இல்லாம எல்லாம் ஒன்னாதான் போராடினாங்க. அதுக்கடுத்த அந்த காலகட்டங்கள்ல மன்னர் காலங்களுக்கு அப்புறம் கூட நீங்க பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்துல முஸ்லீம் ஹிந்துன்ற பிரச்சனையே எதுவுமே இல்லை, எல்லாம் ஒன்னாதான் வந்து பாய் பாயா தான் இருந்தாங்க, சகோதரர்களாக தான் இருந்தாங்க. ஷஹித் அஷ்ரஃப்குல்லா கான், முலாம் அபுல் கலாம், இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் முஸ்லிம் சகோதரர்கள் இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ சகோதரர்களும் சுதந்திர போராட்டத்துக்காக போராடினாங்க. என்னங்க, கிறிஸ்தவர்கள் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் கொண்டு வந்துச்சு, அவங்க தானே கிறிஸ்டியன்ஸு. அப்போ ஹிந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்டியனுக்கு எதிராக தானே போராடினாங்க? கிடையாது. கிறிஸ்தவத்தை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்க கொண்டு வரல, அது செயின்ட் தாமஸ் அவர் காலகட்டத்திலே வந்துருச்சு. ஓகேவா, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ காளிச்சரண் பானர்ஜின்றவர் கிறிஸ்தவர், கிறிஸ்டியன், அவரும் சுதந்திர போராளி தான். ஸோ ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் சுதந்திரத்துக்காக உயிரை விட்டாங்க, போராடினாங்க.
இவங்க ரெண்டு பேரும் உண்மையான சோல்ஜர்ஸ், ஓகேவா? நமக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஊர்ல ரொம்ப சந்தோஷமா பெரிய பெரிய கார்லயும் ஏசிலையும் ஜாலியா இருக்கிறோம்னா இவங்க கஷ்டப்படுற ஒரே காரணம் தான். உண்மையான ஹீரோஸ் இவங்க தான். இவங்க ஒவ்வொரு நாளும் இவங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நம்ம வாழணுன்றதுக்காக இவங்க லைஃபை இவங்க ரிஸ்க்ல வைக்கிறாங்க. இவங்க குடும்பத்தை விட்டு, இவங்க அப்பா அம்மா, குழந்தை குட்டிங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்காக போராடுற உண்மையான ஹீரோஸ். இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இவங்களுக்கு நம்ம சல்யூட் பண்ணியே தீரணும், இவங்களுக்கு நன்றி சொல்லியே தீரணும். நீங்க உங்களோட விஷயத்தை சொல்லுங்க.
ஓகே சார், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி இடத்துல நம்ம இண்டிபெண்டா அவங்களோட சார்கிட்ட பார்த்து பேசுறது செய்யறது ரொம்ப ஒரு ரேரான விஷயம். இந்த இடத்துல சாரை பார்த்து என்னுடைய இண்டிபெண்டன்ஸ் டே ஷேர் பண்ணிக்கிறேன். Happy Independence Day sir.
Happy Independence Day, happy Independence Day. உங்களுக்கு ஜீசஸ் பிடிக்குமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா பிடிக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி நிறைய பேர் 40% மேலே இருக்காங்க கிறிஸ்டின்ஸ்லேருந்து. நெக்ஸ்ட் ஆல்ரெடி அவங்க புராணம் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோக நம்ம இதில் வந்து ஆர்மியை பொறுத்தளவில் எந்த வித ஜாதி எந்த வித மதம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே க்ளோஸாக இருக்கும். எல்லாருமே நாங்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே நாங்கள் ஒரே தட்டில் சாப்பிடுவோம், ஒரே இதாகவே ஒரே பெட்டில் படுத்திருப்போம். ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருப்போம்.
Happy Independence Day.
Happy Independence Day.
Happy Independence Day.
Happy Independence Day.
Jai Hind, Jai Bharat. सबको हैप्पी इंडिपेंडेंस डे.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா சார்?
தமிழ் தெரியும் சார், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
எந்த ஊர் நீங்க?
ஆந்திரா சார்.
சரி, உங்களுக்கு ஜீசஸ் பிடிக்குமா?
பிடிக்கும் சார்.
ஏன் பிடிக்கும்?
ஜீசஸ் வந்து ஒரு நல்ல பகவான் சார்.
ஓகே.
இந்த பட்டாளத்துல நான் ஒரு ஜவான். நமக்கு ஒரு ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அనే வித்தியாசம் இருக்கக்கூடாது சார். நம்ம எல்லா பகவான் ஒரே தான்.
ஓகே.
அது sir.
Thank you so much. So kind of you.
Okay sir.
God bless you. Jesus loves you.
Jai Hind, Jai Bharat.
Happy Independence Day.
உங்களுக்கு ஜீசஸை பிடிக்குமா?
ஏச பிடிக்கும்.
ஏன் ஜீசஸை பிடிக்கும்?
அவர் கூட மக்களாக உயிர் விட்டுறது, நான் கூட மக்களுக்காக தான் உயிர் கொடுக்கணும்.
ஓகே, ஸோ ஜீசஸ் மக்களுக்காக உயிரை விட்டாரு. நீங்களும் மக்களுக்காக, எங்களுக்காக உங்க உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்க.
Yes sir.
So எங்களோட thanks and Jesus கிட்ட உங்களுக்காக நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம்.
Welcome sir, thank you.
Thank you.
Happy Independence Day sir.
Happy Independence Day.
Okay, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் அப்படியே ஒரு கேள்வி கேட்பேன். உங்களுக்கு ஜீசஸ் பிடிக்குமா?
Yes sir, பிடிக்கும்.
Yes sir, பிடிக்கும் சார்.
பிடிக்கும். உங்களுக்கு ஜீசஸ் பிடிக்கும்.
பிடிக்கும்.
சரி, எங்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டு இந்த நாட்டை காப்பாத்துறீங்க. உங்களுக்காக ஜீசஸ் கிட்ட நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you. Happy Independence Day.
Thank you sir. Happy Independence Day.
Thank you.
Thank you sir.
பார்த்தோம்ல, இவங்க எல்லாருமே நம்ம ஆர்மி சோல்ஜர்ஸ். அவங்க கூட நின்று, அவங்க கூட சாப்பிட்டு, அவங்க கூட உட்காந்து, அவங்க கூட பேசி அந்த அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா குடும்பத்தை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் அவங்க உயிரை பணைய வச்சுட்டு, அவங்களுக்கு லக்ஸுரியான வாழ்க்கைலாம் கிடையாது. அவங்க எங்க தூங்குறாங்க, எங்க சாப்பிட்றாங்க, அவங்க எங்க குளிக்கிறாங்க, எல்லா இடத்தையும் நான் எனக்கு சுத்தி காமிச்சாங்க. கொஞ்சம் கூட லக்ஸுரி கிடையாது. அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங்கு, அவங்க வெளியே போனாங்கன்னா மறுபடியும் உயிரோட வருவாங்களா தெரியல. வருஷ கணக்குல குடும்பத்தை விட்டுட்டு இருக்காங்க. பெரிய சம்பளம்லாம் அவங்களுக்கு கிடையாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் மிலிட்டரி பத்தி நமக்கு தெரியறதில்ல. மழையா இருந்தாலும் சரி, வெயிலா இருந்தாலும் சரி, அவங்க வெளியே காவலுக்கு நின்னாங்கன்னா நின்னவங்க தான். ராத்திரி ஃபுல் பூரா நிப்பாங்க.
அப்புறம் காலைல ஒரு மணி நேரம் தூங்கிட்டு திருப்பி போய் நிற்பாங்க. இவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை பத்தி என்னைக்குமே நம்ம வந்து உயர்வா நினைச்சதே கிடையாது. நம்ம ஊர்ல எல்லாம் மிலிட்ரியில இந்த மிலிட்ரி கேன்டீன்ல என்ன கிடைக்கும், அங்க எது சீப்பா இருக்கும், அங்க என்ன இருக்கும், இதை பத்தி தான் பேசுமே தவிர அவங்கள பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை. அவங்க என் கூட எல்லாம் பேசுறதுக்கு ஏன் சந்தோஷப்படுறாங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, அவங்கள பாக்குறாங்களே அப்படின்ற சந்தோஷம் அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ரெண்டாவது நீங்க பாத்தீங்க, ஹிந்துஸ் இருந்தாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருந்தாங்க, முஸ்லீம் இருந்தாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்குள்ள கிறிஸ்தவர்களுக்கு வழிபடுறதுக்கு ஒரு சின்ன ஆலயம் வச்சிருக்காங்க, முஸ்லீம் சகோதரர்கள் வச்சிருக்காங்க, ஹிந்துஸ்க்கு வச்சிருக்காங்க. ஒன்னா சாப்பிட்றாங்க. அவங்களுக்குள்ள எந்த விதமான பிரிவினையும் கிடையாது. அவங்களுக்குள்ள பிரிவினை இல்லாதனாலதான் நம்ம இங்க சேஃபா இருக்கிறோம். ஆனா அவ்வளவு கஷ்டப்படுறவங்களை பத்தி நம்ம எங்க யோசிச்சு பாக்குறோம்? இங்க பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல பிரச்சனை, இங்க வந்து தெலுங்குக்காரங்களுக்கும் தமிழ்காரங்களுக்கும், தமிழ்காரங்களுக்கும் மலையாளக்காரங்களுக்கும், மலையாளத்தவர்களுக்கும் கன்னடக்காரங்களுக்கும், ஹிந்திக்காரர்களுக்கும், இப்படி எவ்வளவு எவ்வளவு நமக்குள்ள வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. தண்ணி தர மாட்டோம், டேம் திறந்து விட மாட்டோம், லொட்டு லொஸ்கு, இதெல்லாம் நம்ம பண்றது எவ்வளவு தவறான விஷயங்கள். இது எல்லாம் ஒன்னா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா அந்த சைட்ல இருந்த நாடும் சரி, இந்த பார்டர்ல இருந்தாலும் அந்த பார்டர்ல இருந்தாலும் சரி, நமக்குள்ள பிரிவினை கொண்டாந்து உள்ள வந்துட்டாங்கன்னா கதை முடிஞ்சது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தேசத்து மேல உண்மையான அன்பு வைக்கலன்னா அதுக்கப்புறம் எப்படி நம்ம கர்த்தர் மேல அன்பு வச்சிருப்போம்? நான் திருப்பி திருப்பி சொல்றது ஒரே விஷயம்தான், பேட்ரியட்டிசம் முக்கியம், ஃபேனட்டிசம் தான் தப்பு. நம்ம வந்து நம்ம தேசத்து மேல வச்சிருக்க அன்பு, காதல் நல்லது, வெறி வெறி தான் தப்பு. இப்போ நம்ம நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், சினிமா ஆக்டர் ஆகணும், இல்லைன்னா பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், என் பையன் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் தான் நம்ம நினைப்போமே தவிர, என் பையன் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும், ஒரு மிலிட்ரி சோல்ஜர் ஆகணும், நம்ம தேசத்துக்காக அவன் போராடணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறாங்க? நினைக்கிறவங்க கண்டிப்பா இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். கண்டிப்பா அப்படி இருக்கிறாங்க, பட் ரொம்ப கம்மி. நம்ம சர்ச்சஸ்ல கூட நம்ம என்ன பண்றோம் ஆஸ் கிறிஸ்டியன்ஸு, என் பையன் வந்து ஒண்ணு பெரிய ஆள் ஆகணும், டாக்டர் ஆகணும், அந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி ஆகணும், இல்லைன்னா வந்து முழு நேரம் ஊழியத்துக்கு வந்துடணும். எல்லாருமே முழு நேரம் ஊழியத்துக்கு வரணுன்றது கர்த்தரோட சித்தம் கிடையாது. கர்த்தரோட சித்தம் யாரை கூப்பிடணும்னு இருக்கு, சரியா? நம்ம பசங்களை ஆர்மியில சேர்த்து விடணும். எந்த ஊழியக்காரங்களாவது என் பையன் வந்து இந்த தேசத்துக்காக போய் போராடணும், ஊழியன்றது என்ன, சர்வீஸ் தானே. ஜீசஸ் அதானே சொல்லியிருக்காரு, சர்வீஸ் டு மேன்கைண்ட், ஓகேவா? ஆர்மியில சேர்ந்து நம்ம தேசத்துக்காக போராடுறது தப்பு இல்லையே, ஒரு நல்ல விஷயம் தானே. எத்தனை பேர் இதை நினைக்கிறோம்? முழு நேரம் ஊழியம் நான் தப்புன்னு சொல்லலை, அது சொல்றதுக்கு அந்த அருகதையும் எனக்கு கிடையாது. ஆனா எல்லாருமே வந்து என் பையன் முழு நேரம் ஊழியம் வந்துடணும், என் பையன் பொண்ணு முழு நேரம் ஊழியம் வந்துடணும், படிக்கட்டும், இந்த தேசத்துக்காக போராடட்டும், அரசியலுக்கு வரட்டும், பப்ளிக் சர்வீஸ்க்கு வரட்டும், போலீஸ் ஆகட்டும், எதுவுமே தப்பு கிடையாது, புரியுதா? அதுக்கப்புறம் நம்ம வந்து கர்த்தரை தெரிஞ்ச பிள்ளைங்க ஆர்மியில இருந்தா அது ஒரு பிளெஸ்ஸிங், நம்மளுக்கும் ஒரு பிளெஸ்ஸிங், மற்றவங்களுக்கும் பிளெஸ்ஸிங். கர்த்தரை தெரிஞ்ச பிள்ளைங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்தாங்கன்னா நமக்கும் பிளெஸ்ஸிங், மக்களுக்கும் பிளெஸ்ஸிங். ஸோ ஊழியன்றது பப்ளிக்கு பண்ற சர்வீஸ் தான், மக்களுக்கு பண்ற சர்வீஸ் தான். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி வேணும். எல்லாருமே வந்து முழு நேரம் ஊழியம் கர்த்தர் யாரை கூப்பிடுறாங்களோ அவங்களாம் கூப்பிடுவாரு. உங்க பசங்களை நல்லா படிக்க வச்சு ஆர்மியில சேர்த்து விடுங்க, தப்பே கிடையாது. நான் ஆர்மியில சேரணும்னு நினைச்சேன், நான் படிக்கல, ஏன் தப்பு, நான் படிக்கல. இன்னைக்கு நான் ரிக்ரெட் பண்றேன், நான் மிலிட்டரியில சேர்ந்துருக்கணுமே நான் ரொம்ப ரிக்ரெட் பண்றேன். பட் ஓகே, வர ஜென்ரேஷன்ஸ் அது. என் பொண்ணுலாம் வந்து நான் ஆர்மியில சேரணும்னு ஆசைப்பட்டா ஃபர்ஸ்ட் விஷயம் நான் ஓகேன்னு சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான் இருப்பேன். ஸோ முழு நேரம் ஊழியம் தப்பு கிடையாது, அது கர்த்தர் சொல்லுவாரு. பட் ஒரு பாஸ்டரோட பையன் ஒரு சோல்ஜரா இருக்கிறது தப்பே கிடையாது. இப்படி ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள நம்ம சண்டை போடும் போது அந்த காலத்துல நம்மளுக்காக போராட்டி உயிரை விட்டவங்களுக்கும் சரி, இந்த காலத்துல இருக்கிற சோல்ஜர்ஸ் நம்மளுக்காக உயிரை விடுறாங்களே, இந்த எல்லாத்தையும் நம்ம அவமானப்படுத்துற மாதிரி அவங்க பண்ற சாக்ரிஃபைஸை நம்ம கேவலப்படுத்துறோம், அசிங்கப்படுத்துறோம், கேவலமா நம்ம சண்டை போட்டுக்கிட்டு அந்த சாக்ரிஃபைஸ்ல நம்ம மறந்துட்டோம். அதான் உண்மை. அந்த சாக்ரிஃபைஸ் மட்டும் தான் நம்ம மறந்துட்டோமா? நமக்காக உயிரை விட்ட இயேசு, ரத்தத்தை சிந்தி உயிரை விட்ட இயேசு, அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை வெளியே கொண்டாந்த இயேசு, நம்மளோட பாவம் சாபம், நம்ம வந்து இந்த சாத்தான் கையில நம்ம வந்து நம்மளோட ஆத்மா நரகத்துக்கு போகாம நமக்காக ஒரு தப்பு செய்யாம நம்ம செஞ்ச தப்புக்காக உயிரை விட்ட இயேசுவை நம்ம மறந்துடுறோம், அவர் சாக்ரிஃபைஸை மறந்துடுறோம். இன்னைக்கு நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம் அப்படின்னா இயேசு சாமி நம்மளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணனாலதான். நமக்காக ஒரு சிலுவையில அடிபட்டு ரத்தத்தை சிந்தி அவமானப்பட்டு தியாகம் பண்ணார் இல்லையா, அவரையும் நம்ம மறந்துட்டோம். நம்ம என்ன பண்றோம், சர்ச்சஸ்குள்ள நீ வந்து சிஎஸ்ஐ, நீ வந்து பென்டகாஸ்ட், நீ வந்து ஆர்சி, கேவலமா அடிச்சுக்கிறோம். அவர் பண்ணதெல்லாம் மறந்து அவரோட சாக்ரிஃபைஸ், அவர் செஞ்ச ரத்தத்தை கேவலப்படுத்திட்டு இருக்கிறோம். எப்படி உலகத்துல சுதந்திர போராளிகளையும் நம்ம இந்தியன் ஆர்மியும் நம்ம கேவலப்படுத்துறோமோ, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலா ஜீசஸையும் நம்ம கேவலப்படுத்திட்டு இருக்கிறோம். ஜீசஸ் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வந்து இப்படி இருக்க முடியாதுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. சத்தியமா அவர் வந்து கிறிஸ்தவர்களுக்காக மட்டும்தான் உயிரை விட்டாருன்னு சொன்னா அதோட ஒரு அசிங்கம் எதுவுமே கிடையாது. ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், ஆண் பெண் எதுவுமே அவர் பார்க்கல, எல்லாருக்காக தான் உயிரை விட்டாரு. ஒவ்வொரு உயிருக்காகவும் அவர் ஒரு உயிரை விட்டாரு. ஆனா இன்னைக்கு அவரையே நம்ம பிசினஸா மாத்திட்டு இருக்கிறோம். ஓகே, அதை வந்து கர்த்தர் மன்னிக்க மாட்டார். இந்த சுதந்திர தினம் அன்னைக்கு, இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஜீசஸ் கிட்ட நமக்காக உயிரை விட்ட சோல்ஜர்ஸ், நம்மளுக்காக உயிரை விட்ட மன்னர்கள், நம்மளுக்காக உயிரை விட்ட தியாகிகள், ஆண் பெண் ஜாதி மதம் பாஷைலாம் பார்க்காம அவங்களுக்காக ஒரு நிமிஷம் ப்ரே பண்ணுவோம், thanks சொல்லுவோம். அதே மாதிரி ஜீசஸ் கிட்ட, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, எனக்காக நீங்க சுதந்திரத்தை கொடுத்தீங்க, அந்த சுதந்திரத்தை நான் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர்கிட்டயும் மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பா மன்னிச்சிருவாரு, நம்மளுக்கு அவர் ஃபைட் பண்ணுவாரு. You know why? Jesus loves you and I love you. Jai Hind.